Hi students, நம்ம வந்து JEE Main 2021 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். என்ன கொஸ்டின் அப்படின்னா, the value of cosecant of 2 cot inverse of 5 plus cos inverse of 4 divided by 5 is equal to அப்படி கொடுத்துருக்காங்க. Option A 65 by 56, option B 65 divided by 33, option C 75 divided by 56, option D 56 divided by 33 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா 12th ஸ்டாண்டர்டில் இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷன் 4th chapter இருக்குது. அந்த சாப்டர் கான்செப்டில் வருது. அதில் வந்து ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் இன்வெர்ஸ் ட்ரிக்னாமெட்ரி ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி இந்த சம்மு சால்வ் பண்ண போகிறோம். இதே கொஸ்டின் வந்து தமிழில் பார்க்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து என்னென்ன கான்செப்ட் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை ஜஸ்ட் இப்போ நம்ம ரீகால் பண்ண போகிறோம். 6th ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு சாப்டர் நம்பர்ஸ் அப்படின்றது இருக்குது. அதில் வந்து மீச்சிமா அப்படின்றது பார்த்துருப்போம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா 9th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கோணவியல் அறிமுகம் அப்படின்னா என்ன, சைன் டீட்டானா என்ன, காஸ் டீட்டானா என்ன, டேன் டீட்டா, அந்த டீட்டெயில்ஸ் பார்த்துருப்போம். அதை ஜஸ்ட் இங்கே அப்ளை பண்ண போகிறோம். அதுக்கடுத்து 11th ஸ்டாண்டர்டில் தேர்ட் சாப்டர் ட்ரிக்னாமெட்ரி, அதில் வந்து பார்த்திங்கன்னா நேர்மாறு முக்கோணவியல் சார்புகள் அப்படின்ற கான்செப்ட் இருக்குது. 12th ஸ்டாண்டர்டில் வந்து 4th chapter inverse trigonometry function அப்படின்ற சாப்டர் இருக்குது. அதில் வந்து அதோட properties of inverse trigonometry function, நேர்மாறு முக்கோணவியல் சார்புகளின் பண்புகள், அதை யூஸ் பண்ணி தான் இப்போ இந்த சம்மை சால்வ் பண்ணுவோம். அந்த சம்மை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்னென்ன ப்ராப்பர்ட்டிஸ் யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்றது இங்கே பார்க்க போகிறோம். First property, tan inverse of 1 by x equal to cot inverse of x if x is greater than 0 அப்படின்றது கொடுத்துருக்காங்க. எக்ஸோட வேல்யூ 0 விட அதிகமாக இருக்கும்போது tan inverse of 1 by xக்கு cot inverse of xன்னு எடுத்துக்கலாம். காட் இன்வர்ஸ் ஆஃப் xக்கு பதிலாக tan inverse of 1 by x அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி எக்ஸோட வேல்யூ 0 விட கம்மி அப்படின்னா நெகட்டிவ் வேல்யூ இருந்துச்சுன்னா tan inverse of 1 by xக்கு பதிலாக minus pi plus cot inverse of x அப்படின்றது எழுதிக்கலாம். Second property, 2 tan inverse of x equal to tan inverse of 2x by 1 minus x square if minus 1 less than x less than 1. எக்ஸோட வேல்யூ எதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா -1க்கும் +1க்கும் இடையில இருக்கணும். -1 +1 வரக்கூடாது. ஓகேங்களா? சரி, அடுத்த ப்ராப்பர்ட்டி என்ன அப்படின்னா tan inverse of x plus tan inverse of y equal to tan inverse of x plus y by 1 minus xy. இப்போ வந்து என்ன இருக்கணும் அப்படின்னா xyயோட வேல்யூ 1ஐ விட கம்மியாக இருக்கும். xi yையும் பெருக்கும்போது அதோட மதிப்பு 1ஐ விட கம்மியாக வரணும். Next property, cosecant of cosecant inverse of x equal to x, x belongs to R exception -1, 1. அப்போ இங்கே வந்து என்ன அப்படின்னா எக்ஸோட வேல்யூ ஓப்பன் இன்டர்வல் -1, 1 இதை தவிர எல்லா நம்பரும் எடுத்துக்கலாம் ரியல் நம்பரில்.
அப்போ இந்த ஓப்பன் இன்டர்வல் -1, 1க்குள்ளே மட்டும் இந்த இது வரக்கூடாது. ஓகேங்களா? அப்போ தான் இங்கே cosecant of cosecant inverse of எக்ஸோட வேல்யூ என்ன கிடைக்கும்? எக்ஸ். இந்த நாலு ப்ராப்பர்ட்டிஸை யூஸ் பண்ணி தான் இப்போ இந்த ப்ராப்ளத்தை நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ கொஸ்டினுக்கு வருவோம். இப்போ இந்த கொஸ்டினில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொசிகண்ட் ஆஃப் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இங்கே ஆன்சரை செக் பண்ணீங்க அப்படின்னா கொசிகண்ட்டோ சைனோ எதுவுமே வரல. ஸோ அப்போ இங்கே இதை ஃபுல்லாக வந்து சால்வ் பண்ணும்போது நம்ம எதுக்கு கொண்டு வரணும் அப்படின்னா கொசிக்கன் இன்வர்ஸ் அப்படின்றதுக்கு கொண்டு வரணும். ஓகே, அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் நம்ம இதை என்ன செய்யணும்னா இந்த 2 cot inverse of 5 tan இன்வர்ஸுக்கு convert பண்ணணும். அதே மாதிரி இந்த காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 4 by 5ஐயும் டேன் இன்வர்ஸுக்கு நம்ம மாற்றணும். ஃபஸ்ட்டு இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே உள்ளதை எடுத்துக்கிடுவோம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2 cot inverse of 5 plus cos inverse of 4 divide by 5. இப்போ 2 cot inverse of 5 அப்படின்றது இருக்குது. இதை நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 2 cot inverse of 5. இப்போ ஒரு ப்ராப்பர்ட்டி பார்த்துருந்தோம், என்ன அப்படின்னா cot inverse of x equal to tan inverse of 1 by x அப்படின்னு எழுதிக்கலாம். அங்கே எக்ஸோட வேல்யூ கிரேட்டர் தேன் 0 இருக்கணும். அப்போ இங்கே எக்ஸுக்கு பேல 5ன்னு இருக்குது. 5ன்றது கிரேட்டர் தேன் 0 தான். அப்போ நம்ம இங்கே என்ன எப்படி எழுதிக்கலாம்? Tan inverse of 1 by 5 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இந்த 2 tan inverse of 1 by 5 அப்படின்றது இருக்குது. இது எந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குன்னா 2 tan inverse of x அந்த மாதிரி இருக்குது. அப்போ 2 tan inverse of எக்ஸோட வேல்யூ என்னது? Tan inverse of 2x by 1 minus x square if -1 less than x less than 1. அப்போ எக்ஸோட வேல்யூ -1க்கும் +1க்கு இடையில இருக்குது. இப்போ 1 by 5ன்றது அந்த லிமிட்டுக்குள்ளே இருக்குது. இந்த cos inverse of 4 by 5 அப்புறம் மாற்றிக்கிடுவோம், tan இன்வர்ஸுக்கு அப்புறம் மாற்றிக்கிடுவோம். ஃபஸ்ட்டு இதை மாற்றிக்கிடுவோம். அப்போ இங்கே என்ன சப்ஸ்டியூட் பண்ணுவோம்? Tan inverse of என்ன அது 2x இருக்குது. அப்போ 2 இன்ட்டு எக்ஸுக்கு பதிலாக 1 by 5 by 1 minus x square. எக்ஸுக்கு பதிலாக 1 by 5 இருக்குது. 1 by 5 the whole square is equal to tan inverse of 2 into 1 by 5. என்ன கிடைக்கும்? 2 divide by 5 divide by இங்கே என்ன கிடைக்கும்? 1 minus 1 by 5 square பண்ணுறோம். 1 ஸ்கொயர் பண்ணால் 1, டிவைட் பை 5 ஸ்கொயர் பண்ணால் 25. ஓகே, அப்போ இதை எப்படி எழுதிக்கலாம்? Equal to tan inverse of 2 by 5 நியூமரேட்டில் இருக்குது, பை டினாமினேட்டில் இருக்குது 1 minus 1 by 25 இருக்குது. அப்போ இதுக்கு என்ன எடுப்போம்? எல்சிஎம் எடுப்போம் மீச்சியமாக. அப்போ என்ன வந்துடும்? 25 minus 1 whole divide by 25 is equal to tan inverse of 2/5 இதை அப்படியே வச்சுக்கிறோம் நியூமரேட்டரில், டிவைட் பை 25லேருந்து 1 சப்ட்ராக்ட் பண்ணுவோம், 24ன்னு கிடைக்கும். 24 டிவைட் பை 25. ஓகேங்களா? ஈக்குவல் டு இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, மேலேயும் ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது, கீழே ஒரு ஃப்ராக்ஷன் இருக்குது. ரெண்டையும் என்ன செய்யறோம் அப்படின்னா டிவைட் பண்ணுறோம். அப்படி பண்ணும்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, tan inverse of நியூமரேட்டரில் உள்ள ஃப்ராக்ஷன் அப்படியே வச்சுக்கணும் 2/5, டினாமினேட்டரில் என்ன இருக்கோ அதோட ரெசிப்ரோக்கல் எடுத்து பெருக்கினா போதும். டினாமினேட்டரில் என்ன இருக்குது? 24/25 இருக்குது. அதோட ரெசிப்ரோக்கல் அது என்னதுன்னா தலைகீழ் என்ன வரும்? 25/24. ஓகே, இப்போ இதை என்ன செய்யலாம்? அடிச்சு கொடுக்கலாமா? அடிச்சு கொடுக்கலாம். 1 × 2 2, 24 அடிச்சு கொடுத்தா 12 × 2 24. அடுத்து இங்கே 25 இருக்குது, இங்கே 5 இருக்குது, அடிச்சு கொடுக்கலாம். ஓரஞ்சா 5, 5 × 5 25. அப்போ இங்கே மிச்சம் என்ன வருது அப்படின்னா tan inverse of 1 × 5 5 by 1 × 12 12. அப்போ என்ன கிடைக்குது அப்படின்னா tan inverse of 5/12. அப்போ இது எதோட மதிப்பு? 2 cot inverse of 5ஓட value. அப்போ 2 cot inverse of 5ஓட value tan inverse of 5/12. இப்போ அடுத்து எதை மாற்றணும்? இந்த cos inverse of 4/5ஐயும் tan இன்வர்ஸுக்கு மாற்றுவோம். ஓகேங்களா? அப்போ 2 cot inverse of 5ஓட value என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? tan inverse of 5/12. Cos inverse of 4/5 tan இன்வர்ஸுக்கு convert பண்ணணும். இப்போ இதோட வேல்யூ தெரியாது, அப்போ அதனால் நான் டீட்டான்னு எடுத்துக்கிறேன். இந்த காஸ் இன்வர்ஸ் இங்கிட்டு வரும்போது என்ன மாறிடும்? காஸ் டீட்டாவாக மாறிடும். அப்போ காஸ் டீட்டா ஈக்குவல் டு 4/5. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதில் டீட்டான்னு எடுத்துக்கிறோம். இதோட எதிர்பக்கம் அப்படின்றது இதுதான் எதிர்பக்கம், இது வந்து அடுத்துள்ள பக்கம். கர்ணம் எங்கே இருக்கும்? இங்கே இருக்கும் கர்ணம். ஓகேங்களா? சரி, நம்ம காஸ் டீட்டா அப்படின்னா என்ன படிச்சிருக்கோம்? காஸ் டீட்டா அப்படின்றது அடுத்துள்ள பக்கம் பை கர்ணம். அப்போ அடுத்துள்ள பக்கம் இங்கே என்ன இருக்குது? 4. கர்ணம் இங்கே என்ன இருக்குது? 5. அப்போ இங்கே என்ன வந்துடும்? 5. அப்போ இந்த மதிப்பு எனக்கு தெரியாது, அதனால் இதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இப்போ பித்தாகரஸ் தேற்றத்தை இங்கே பயன்படுத்துவோம். ஒரு செங்கோண முக்கோணத்தில் பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னும் போது என்ன கிடைக்கும் அப்படின்னா, இது எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் ஈக்குவல் டு 5 square. அப்போ எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் 4 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும்? 16.
equal to 5 square பண்ணால் 25. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 16 அங்கிட்டு வரும்போது மைனஸ் ஆயிரும். அப்போ என்ன வரும்? 25 மைனஸ் 16. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 25லேருந்து 16 கழிச்சோம்னா 9 கிடைக்கும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 3. அப்போ இந்த எக்ஸோட மதிப்பு என்ன வந்துடுது? 3 அப்படின்றது வந்துடுது. ஓகே, அப்போ இங்கே வந்து நம்மளுக்கு என்ன மாற்றணும்னா காஸ் இன்வர்ஸை டேன் இன்வர்ஸுக்கு மாற்றணும். அப்போ ஸோ டேன் டீட்டா எடுக்கணும். டேன் டீட்டாவுக்கு என்ன ஃபார்முலா? டேன் டீட்டாவுக்கு எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். எதிர்பக்கம் இங்கே என்ன இருக்குது? 3. அடுத்துள்ள பக்கம் இங்கே என்ன இருக்குது? 4. அப்போ டேன் டீட்டா ஈக்குவல் டு 3/4. அப்போ டீட்டா என்ன வந்துடும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் 3/4. ஓகேங்களா? இப்போ எதோட மதிப்பு? காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 4/5 தான் டீட்டான்னு எடுத்துக்கிட்டோம். இங்கேயே வந்து டீட்டாவோட வேல்யூ டேன் இன்வர்ஸ் ஆஃப் 3/4 வந்திருக்கு. அப்போ காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 4/5ஓட மதிப்பு என்ன வந்துடும்? டேன் இன்வர்ஸ் ஆஃப் 3/4. ஓகேங்களா? அப்போ இப்போ என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா 2 காட் இன்வர்ஸ் ஆஃப் 5ஓட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சோம் அப்படின்னா tan inverse of 5/12 கண்டுபிடிச்சோம். காஸ் இன்வர்ஸ் ஆஃப் 4/5ஓட மதிப்பு tan inverse of 3/4 அப்படின்றது கண்டுபிடிச்சோம். ஓகேங்களா? இப்போ இதை பாருங்களேன், இது எந்த வடிவத்தில் இருக்குது? Tan inverse of x plus tan inverse of y ஃபார்மேஷனில் இருக்குது. அப்போ இந்த இடத்துல எந்த ப்ராப்பர்ட்டி யூஸ் பண்ணோம்னா tan inverse of x plus tan inverse of y equal to tan inverse of x plus y by 1 minus xy if xy is less than 1 அப்படி இருக்கும்போது. சரி, ரைட், ஓகே. இப்போ எடுத்துக்கிறோம். Tan inverse of 5/12 plus tan inverse of 3/4 is equal to tan inverse of x plus y. X க்கு பதிலா என்ன இருக்குது? 5/12 ப்ளஸ் ஒய்க்கு பதிலாக 3/4 divide by 1 minus x into y. எக்ஸுக்கு பதிலாக 5/12 இன்ட்டு ஒய்க்கு பதிலாக 3/4 equal to tan inverse of. Okay, இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 12 இருக்குது, இங்கே 4 இருக்குது. அப்போ இதுக்கு வந்து எல்சிஎம் எடுக்கணும். அப்போ 4க்கும் 12க்கும் எல்சிஎம் எடுத்தோம்னா இப்போ இந்த 4 பொதுவாக வெளியே எடுத்துருங்க. அப்போ இது 1 கிடைக்கும், இது வந்து 3 கிடைக்கும். அப்போ இதை பெருக்குனா என்ன கிடைக்கும்? 12. அப்போ எல்சிஎம் என்ன கிடைக்கும் அப்படின்னா மீச்சியமாக 12. அப்போ இங்கே 12 அப்படியே இருக்குது ஆல்ரெடி. அப்போ இதை அப்படியே வச்சுக்கோ. 5/12 ப்ளஸ் இங்கே 12 வரணும். அப்போ கீழே 3ஆல் பெருக்குங்க, மேலே 3ஆல் பெருக்கு. அப்போ என்ன கிடைக்கும்? 9/12 ஹோல் டிவைட் பை 1 மைனஸ் இங்கே பெருக்கிங்க, 5 3 பெருக்குனா 15.
பை 12 இன்ட்டு 4 48. அப்போ equal to tan inverse of இதை கூட்டுங்க, 9ஐயும் 5ஐயும் கூட்டு என்ன கிடைக்கும்? 14 பை 12 வந்து என்ன இருக்குது? பகுதியில் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கிறோம். டிவைட் பை இதுக்கு மீச்சியமாக எடுக்கணும். அப்போ என்ன கிடைக்கும்? 48 மைனஸ் 15 வகுத்தல் 48 equal to tan inverse of மேலே என்ன இருக்குது? 14 பை 12 வகுத்தல் 48லேருந்து 15 கழிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்னா 33 பை 48. ஓகே, இப்போ இதை எப்படி எழுதிக்கிறோம் அப்படின்னா equal to tan inverse of மேலே வந்து என்ன இருக்குது? ஒரு பின்னத்தில் இருக்குது, கீழே ஒரு பின்னத்தில் இருக்குது. அப்போ என்ன எழுதிக்கிறோம் அப்படின்னா தொகுதியில் உள்ள பின்னத்தை அப்படியே வச்சுக்கிறோம். 14 பை 12 இன்ட்டு பகுதியில் உள்ள பின்னத்தை என்ன செய்யணும் அப்படின்னா அதோட தலைகீழியால் பெருக்கிறணும். அப்போ என்ன கிடைக்கும்? இதோட தலைகீழி 48 பை 33. ஓகேங்களா? சரி, இப்போ இதை அடிச்சு கொடுக்கலாம். ஒரு 12 12, இது 4 12 48 அப்படின்றது வந்துடும். வேறு எதையும் அடித்து கொடுக்க முடியுமான்னு பாருங்கள். அடித்து கொடுக்க முடியாது. ஸோ அப்படியே மேலே உள்ளதை பெருக்கிடுங்க. அப்போ என்ன கிடைக்கும் அப்படின்னா tan inverse of 4ஐயும் 14ஐயும் பெருக்குங்க. இப்போ 4ஐயும் 14ஐயும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? 14 4, நானாங்க 16க்கு 6, மிச்சம் 1, ஒரு நாங்க 4, 4 ப்ளஸ் 1 5, 56. அப்போ tan inverse of 56 by 33. அப்போ இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Tan inverse of 5 by 12 plus tan inverse of 3 by 4ஓட மதிப்பு என்ன வந்திருக்கு? Tan inverse of 56 by 33 கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரி, அப்போ இந்த tan inverse of 5 by 12 plus tan inverse of 3 by 4ஓட மதிப்பு என்ன வந்திருக்கு? Tan inverse of 56 by 33. இதை எதுக்கு மாற்றணும் அப்படின்னா கொசிகன் இன்வர்ஸுக்கு மாற்றணும். ஓகேங்களா? அப்போ tan inverse of 56 by 33 equal to டீட்டான்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ tan theta equal to என்ன கிடைக்கும்? 56 பை 33. Tan டீட்டான்றது என்னது? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். அப்போ ஒரு செங்கோண முக்கோணம் எடுத்துக்கிறோம்.
இது டீட்டான்னு எடுத்துக்கிறோம், கோணம். இது செங்கோணம். இப்போ இதுக்கு எதிர்பக்கம் எது? இதுதான் எதிர்பக்கம். எது அடுத்துள்ள பக்கம்? இதுதான் அடுத்துள்ள பக்கம். எது கர்ணம்? இதுதான் கர்ணம். ஓகே, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? டேன் டீட்டாவோட மதிப்பு 56/33. அப்போ எதிர்பக்கம் என்னது? 56. அடுத்துள்ள பக்கம் என்னது? 33. கர்ணம் என்னது? நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். அதோட மதிப்பு தான் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ இந்த இடத்துல பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த போகிறோம். அப்போ பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்தும் போது எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 56 square plus 33 square. இப்போ 56ஐயும் ஸ்கொயர் பண்ண போகிறோம், 33ஐயும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுவோம். 56 இன்ட்டு 56, 6 6 36க்கு 6, மிச்சம் 3 கிடைக்கும். இப்போ பெருக்குவோம். 6 5ஐயும் பெருக்குனா 30 ப்ளஸ் 3 33. 5ஆல் பெருக்கும். 5 6 30க்கு 0, மிச்சம் 3 இருக்கும். ஐயஞ்சா 25, 25 ப்ளஸ் 3 28. இது 6 வந்துடும், இது 3. 8ஐயும் 3ஐயும் கூட்டினா 11க்கு 1, மிச்சம் 1 வரும். 2 ப்ளஸ் 1 3. இப்போ 3136 ப்ளஸ் 33 ஸ்கொயர் பண்ணணும். அப்போ 33 இன்ட்டு 33, மும்மூணா 9, மும்மூணா 9. இதை வச்சு பெருக்குவோம். 3 3 பெருக்குனா 9, இதை பெருக்கணும்னா 9, 9 9 9 கூட்டினோம்னா 18. 18க்கு என்ன அளிக்கும்? 8, மிச்சம் 1 வரும். 1 9 கூட்டினா 10. அப்போ இதோட மதிப்பு என்னது? 1089. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு ஈக்குவல் டு, இப்போ ரெண்டையும் கூட்டுவோம், 1089. 9ஐயும் 6ஐயும் கூட்டுவோம், என்ன கிடைக்கும்? 15க்கு 5, மிச்சம் 1 கிடைக்கும். இங்கே கொண்டு வரோம். 3 1 4, 4 8 கூட்டினா 12க்கு 2, மிச்சம் இங்கே 1 வரும். 1 1 கூட்டினா 2, இங்கே 3 இருக்குது, இங்கே 1 இருக்குது. 3 1 கூட்டினா 4. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்டு மதிப்பு 4225. அப்போ எக்ஸோட மதிப்பு அப்படின்றபோது ஸ்கொயர் ரூட் எடுப்போம். இப்போ 4225க்கு வர்க்க மூலம் பார்க்க போகிறோம். அப்போ என்ன செய்வோம்? ரெண்டு ரெண்டு நம்பராக பிரிச்சுட்டோம். இப்போ 42ன்னு எடுத்துக்கிறோம். 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 2 ஸ்கொயர் 4, 3 ஸ்கொயர் 9, 4 ஸ்கொயர் 5 ஸ்கொயர் 6 ஸ்கொயர் இப்படியே போயிட்டே இருக்கும். 6 ஸ்கொயர் பண்ணும்போது உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 36. 7 ஸ்கொயர் பண்ணால் 49. அப்போ 49ன்றது 42ஐ விட அதிகமாக போயிடுச்சு. அப்போ 6ஓட வச்சுக்கிறோம். அப்போ 6 இன்ட்டு 6 36.
அப்போ 42லேருந்து 36 கழிச்சிட்டோம்னா மீதி என்ன கிடைக்கும்னா 6 கிடைக்கும். மிச்சம் இந்த ரெண்டு டிஜிட்டை கீழே கொண்டு வந்துடும், 625. இங்கே என்ன இருக்கோ அதை வந்து ரெண்டால் பெருக்கிறணும். 6 ரெண்டால் பெருக்கினா 12. ஓகே, இப்போ இங்கே என்ன நம்பர் போடுறோமோ அதே நம்பர் போடணும். அதே வேல்யூ வந்து உங்களுக்கு 625 இல்லை அதை விட கம்மியாக வரணும். அப்போ ஒவ்வொரு நம்பராக போட்டு பார்க்குறோம். அப்போ 5 போடும்போது தான் நம்மளுக்கு என்ன வரும், கரெக்டாக வரும். அப்போ இங்கே 125 இருக்குது, 5ஆல் பெருக்கிறோம். ஐயஞ்சா 25க்கு 5, மீதி 2. 5ஐயும் 2ஐயும் பெருக்கிறோம் 10. 10ஐயும் 2ஐயும் கூட்டினா 12. 12க்கு 2, மிச்சம் 1. ஓரஞ்சு 5, 5 1 6, 625. இப்போ இங்கே என்ன வரும், 625. அப்போ 4225க்கு ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 65 கிடைக்கும். அப்போ எக்ஸோட மதிப்பு 65. அப்போ இங்கே கர்ணம் என்ன கிடைக்குது, 65 கிடைக்குது. ஓகே, இப்போ அடுத்துள்ள பக்கம் தெரியும், எதிர்பக்கம் தெரியும், கர்ணமும் தெரியும். அப்போ இதில் வந்து நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கொசிக்கன் இன்வெர்ஸுக்கு கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அப்போ காஸ் டீட்டா அப்படின்றது தெரியும். இதில் வந்து கொசிக்கன் இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். அப்போ கொசிக்கன் டீட்டா என்னது? கொசிக்கன் டீட்டா, சைன் டீட்டா அப்படின்னா உங்களுக்கு என்ன தெரியும்னா எதிர்பக்கம் பை கர்ணம். அப்போ கொசிக்கன் டீட்டான்றது சைன் டீட்டாவோட தலையிலி தான். அப்போ கொசிக்கன் டீட்டா என்ன கிடைக்கும் அப்படின்னா கர்ணம் பை எதிர்பக்கம். அப்போ கொசிக்கன் டீட்டா ஈக்குவல் டு கர்ணம் என்ன வந்திருக்கு, 65 பை எதிர்பக்கம் 56. அப்போ டீட்டா ஈக்குவல் டு கொசிக்கன் இங்கிட்டு கொண்டு வரும்போது கொசிக்கன் இன்வெர்ஸாக மாறிடும். அப்போ கொசிக்கண்ட் இன்வெர்ஸ் ஆஃப் 65 பை 56. அப்போ இங்கே டேன் இன்வெர்ஸ் ஆஃப் 56 பை 33 எதுக்கு மாற்றிருக்கோம் அப்படின்னா கொசிக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் 65 பை 56, இதுவும் வந்து டீட்டா தான், இதுவும் டீட்டா தான். அப்போ டேன் இன்வெர்ஸ் ஆஃப் 56 பை 33ஓட மதிப்பு என்ன வரும், கொசிக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் 65 பை 56 அப்படின்றது. இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா டேன் இன்வெர்ஸ் ஆஃப் 56 பை 33 என்ன கிடைச்சிருக்குன்னா கொசிக்கன் இன்வெர்ஸ் ஆஃப் 65 பை 56 அப்படின்றது கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். கொஸ்டினில் என்ன கொடுத்துருந்தாங்கன்னா இது கொடுத்துருந்தாங்க. இந்த 2 காட் இன்வெர்ஸ் ஆஃப் 5 நம்ம எப்படி மாற்றிருக்கோம்னா tan inverse of 5 by 12 அப்படின்றது கண்டுபிடிச்சிருந்தோம். அதே மாதிரி காஸ் இன்வெர்ஸ் ஆஃப் 4 பை 5ஓட value tan inverse of 3 by 4 அப்படின்றது கால்குலேட் பண்ணியிருந்தோம். நெக்ஸ்ட்டு இந்த tan inverse of 5 by 12 plus tan inverse of 3 by 4 calculate பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடச்சுன்னா tan inverse of 56 by 33 கிடச்சி. அப்போ இந்த வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த tan inverse of 56 by 33 எதுக்கு மாற்றிருந்தோம்னா கொசிக்கன் இன்வெர்ஸ்க்கு மாற்றிருந்தோம். ஏன் கொசிக்கன் இன்வெர்ஸ்க்கு மாற்றிருந்தோம்னா இங்கே கொசிக்கன் இருக்குது. அப்போ தான் cosecant of cosecant inverse of x என்ன கிடைக்கும், எக்ஸ்ன்னு கிடைக்குன்றதுனால நம்ம மாற்றிருந்தோம். அப்போ இந்த tan இன்வெர்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணிடுவோம். அப்போ cosecant of tan inverse of 56 by 33க்கு பதிலாக cosecant inverse of 65 divide by 56 அப்படின்றது மாற்றிட்டோம். இப்போ இதை பார்ப்போம்.
இதை எப்போ வந்து இந்த இடத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி பற்றி நம்ம பார்த்தோம். என்ன ப்ராப்பர்ட்டி இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா cosecant of cosecant inverse of x equal to x. எப்போ அப்படின்னா எக்ஸோட வேல்யூ வந்து ரியல் நம்பராக இருக்கணும், ஆனால் எந்த இன்டர்வலுக்குள்ளே இருக்கக்கூடாது, -1 to +1க்குள்ளே இருக்கக்கூடாது. அப்போ இந்த எக்ஸ்ன்ற எடுத்துக்கிறோம், 65/56 எடுத்துக்கிறோம், 65/56 எடுத்துக்கிறோம். இதோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா -1க்கும் +1க்கும் நடுவில் இருக்காது, அந்த இன்டர்வலில் அது வெளியில தான் இருக்கும். மைனஸ் அப்போ ஒரு ரியல் நம்பர் அப்படின்றது இருக்குது அப்படின்னா மைனஸ் இன்ஃபினிட்டி, இது ப்ளஸ் இன்ஃபினிட்டி, இங்கே -1, இது +1. அப்போ இந்த இன்டர்வலுக்குள்ளே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் cosecant of cosecant inverse of x எக்ஸ்ன்னு வரும். நம்ம எக்ஸோட வேல்யூ 65/56. அப்போ நம்மளுக்கு வந்து இது ஒன்றை விட அதிகமாக தான் கிடைக்கும். அப்போ இந்த இன்டர்வலில் இருக்கும். அப்போ ஸோ இந்த ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, அப்போ இங்கே நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 65/56 அப்படின்றது கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் 65/56 கிடச்சிருக்கு. இப்போ நம்ம கொஸ்டினுக்கு வருவோம். அப்போ இங்கே பாருங்கள், இந்த கொஸ்டினில் இங்கே 65/56 ஆன்சர் இருக்குது. ஆப்ஷன் பாருங்கள், ஃபஸ்ட் ஆப்ஷன் 65/56 இருக்குது, ஃபஸ்ட் ஆன்சர்லேயே இருக்குது. ஸோ அப்போ இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் 65/56. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு கொஸ்டினை பார்க்கும்போதே நம்ம வந்து எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத யோசிக்கணும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தோம், இங்கே கொசிகண்ட் அப்படின்ட்டு இருந்துச்சுன்னா இதை ஃபுல்லாக நம்ம எதுக்கு மாற்றிருந்தோம் அப்படின்னா கொசிகண்ட் இன்வர்ஸுக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதை வந்து டேன் இன்வர்ஸுக்கு மாற்றிட்டோம். இதையும் டேன் இன்வர்ஸுக்கு மாற்றிட்டு ஃபைனலாக வரக்கூடிய ஆன்சரை டேன் இன்வர்ஸ்லேருந்து கொசிகன் இன்வர்ஸுக்கு மாற்றணும். ஓகேங்களா? அப்போ இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னது? 65/56. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு JEE கொஸ்டின்ஸில் பார்ப்போம். Thank you students.